அன்பு உள்ளங்களே, அனைவருக்கும் வணக்கம். இதுவரைக்கும் பாண்டிச்சேரியில் பிள்ளையார் கோயிலை பற்றி பார்த்தோம். ஒன்பது பிள்ளையார் கோயில் பார்த்துருக்குறோம். இனி அடுத்த புத்தகத்தில் இருந்தால் நான் அடுத்த கோயில்களை சொல்கிறேன். இப்போ முருகன் கோயில், முக்கியமான முருகன் கோயிலை பற்றி சொல்கிறேன். இங்கே முதல்ல வந்து முத்தையா முதலியார்பேட்டையில் முத்தையாசாமி கோவில் அப்படின்னு சொல்லி ஒரு கோவில் இருக்கு இல்லையா? புதுச்சேரி மணிக்கூண்டு பக்கத்தில் கிழக்கு போகிற சாலையில் மூணாவது குறுக்கு தெருவில் இருக்குது இந்த முத்தையா முதலியார்பேட்டை முத்தையாசாமி கோவில். இது ஒரு சித்தர் ஒருவர் சமாதி அடைந்த இடம். அதுக்கு மேலே முருகனும் வள்ளி தெய்வானையும் வைக்கப்பட்டிருக்கு. அது எப்படி வந்துச்சு? முந்நூறு வருஷத்துக்கு முன்னால் இமயமலையிலேருந்து ஒரு சித்தர் அப்படியே கால்நடையாக கன்னியாகுமரிக்கு போனார். தரிசனம் பண்ணணும், கன்னியாகுமரி அம்மனை தரிசனம் பண்ணணும்னு போனார். ஆனால் அவர் நடந்தே வந்து மரக்காணத்துக்கு வந்துட்டாரு. வந்துட்டா அவருக்கு அதுக்கு மேலே நடக்க முடியல, ரொம்ப டயர்டாக போச்சு. அப்படியே என்ன செய்யறதுன்னு மரக்காணத்தில் வந்து, ஐயோ அன்னையே, கன்னியாகுமரி அன்னையே, நான் இப்படி டயர்டாயிட்டனே, உன்னை பார்க்க முடியாதா, நீ தரிசனம் தரமாட்டியா அப்படின்னு சொல்லி கெஞ்சுறாரு. கெஞ்சவும் ஒரு அசரீரி கேட்டுச்சு அவருக்கு. மரக்காணத்துக்கு தெற்கே இருக்கிற புதுச்சேரிக்கு போ, அங்கே முத்தியால்பேட்டைங்கிற இடத்துல உனக்கு நான் தரிசனம் தர்றேன்னு சொல்லிருச்சு. முத்தையா சித்தருக்கு சந்தோஷமா போச்சு. அப்படியே மெல்ல மெல்ல நடந்து வந்துட்டாரு. முத்தியால்பேட்டையில ஒரு வேப்ப மரத்தடியில உட்கார்ந்தாரு. அப்படியே தூங்கி போனார். கனவு வந்துருச்சியா, அன்னையின் தரிசனம் கிடைத்தது. கனவுலயே கேட்கிறாரு, அன்னையே எனக்கு என்ன சொல்றீங்க அப்படின்னு. இந்த வேப்ப மரத்துக்கிட்ட ஒரு அம்மன் இருக்கு இல்லையா, நீ இந்த அம்மன்கிட்டயே இரு, இந்த அம்மனுக்கு பூஜை செய், பிறகு சமாதி நிலை கெட்டும் அப்படின்னு சொல்லிட்டு கன்னியாகுமரி அண்ணன் மறைஞ்சு போச்சு. அப்படியே கொஞ்ச நாளும் கழிச்சு அவர் ஜீவ சமாதி அடைந்தார். அந்த சமாதியில இந்த மக்கள்லாம் முத்துமாரியம்மன் கோவிலை வச்சு சாமி கும்பிட்டாங்க. அந்த சமயம் ஆங்கிலேயருக்கும் பிரெஞ்சுக்காரருக்கும் போர் வந்தது. அதுல இந்த கோவில் இடிஞ்சு போச்சு, ஒன்றும் இல்லாமல் மண்டி போச்சு, இடம் காலியா போச்சு. கொஞ்ச நாள் கழிச்சிச்சு அந்த இடத்துல இந்த செங்குந்தரெல்லாம் சேர்ந்து ஒரு முருகன் கோயில் வைப்போம் அப்படின்னு அந்த இடத்த தேர்ந்தெடுத்தாங்க. தேர்ந்தெடுத்து வந்து சுத்தம் பண்ணையில அங்க அவங்களுக்கு ஒரு கனவு வந்துச்சு. இன்னைக்கு இந்த இடத்துல நீங்க நான் இங்க இருக்கிறேன்னு சொல்லி அந்த சித்தருக்கு நான் வாக்கு கொடுத்துருக்கேன், அதனால நீங்க என்னைய கன்னியாகுமரியை பார்த்து தெற்கு நோக்கி என்னைய வச்சிருங்க. அந்த அம்மன் சொன்னது, என்னைய வச்சு அந்த அம்மன் உள்ள கிடக்கல, அந்த அம்மன் சொன்னது வச்சிருங்க. முருகன் வள்ளி தெய்வானையும் அந்த சமாதி மேலே வைங்கன்னு சொல்லிட்டாங்க. அதே மாதிரி வச்சுட்டாங்க. வச்சா அதுக்கு திருவிழாலாம் கொண்டாடினாங்க. ஆனால் இந்த பிரெஞ்சுக்காரர் என்ன பண்ணாங்க, அவங்க ஆட்சி அதெல்லாம் திருவிழாலாம் கொண்டாடக்கூடாது, எங்களுக்கு இடைஞ்சலா இருக்குன்னு சொல்லிட்டாங்க. நீ என்ன செய்யறதுன்னு இவங்க திருவிழா தானே கொண்டாடக்கூடாதுங்கிறாங்களே, என்ன செய்யறதுன்னு நினச்சிக்கிட்டு இருக்கையில ஊரெல்லாம் காலரா வந்துருச்சு. ரொம்ப இந்த கொரோனா வந்துச்சுல, அது மாதிரி காலரா பயங்கரமாக ஆயிடுச்சு. ஆகும் இது சாமி உத்தந்தான், அதனால அந்த சாமியை நம்ம என்ன செய்வோம், ஊருக்குள்ள உலாதான வரக்கூடாது, நம்ம முச்சந்தியில வச்சு கொண்டாடுவோம் அப்படின்னு சொல்லி ஒரு முச்சந்தியில கொட்டகை போட்டு அந்த அம்மனை கொண்டு அலங்காரம் பண்ணி தினம் பூஜை பண்ணாங்க. அப்படி பூஜை பண்ணையில ராத்திரி என்ன செய்யுமா, சலங்க எல்லாரும் படுத்து தூங்கும்போது சலங்க சத்தம் கேட்குமா. ஆஹா, இந்த அம்மன் தான் நடந்து போகுது, இந்த அம்மன் நடந்து போய் நமக்கு காவல் காக்குது அப்படின்னு சொல்லி நினைச்சாங்களாம். அப்புறம் பார்த்தா விடிய காலம் பார்த்தாக்க அந்த வீட்டு வாசல்கள் எல்லாம் வேப்ப இலையா உதிர் உதிர்ந்து போய் கிடக்குமா, அப்படியே செதறி கிடக்குமா. அது அந்த அம்மன் தான் கையில கொண்டு போன வேப்பங்கொலையிலிருந்து உதிர்த்துட்டு போயிருக்கு அப்படின்னு சொன்னாங்களாம். அந்த அம்மன் இப்பவும் அதே மாதிரி சக்தி வாய்ந்த அம்மனா இருக்குதாம். இப்பவும் அந்த கோயில்ல ராத்திரிக்கு தங்குனாங்கன்னா அந்த கால் சிலம்பு சத்தம் கேட்கறதாக சொல்றாங்க. அந்த அம்மனை வழிபட்டு, அந்த முத்தியால்பேட்டை முருகனையும் வழிபட்டு நாம் அவர்களுடைய அருளாசியை பெறுவோம். நன்றி, வணக்கம்.